ம இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னாங்க மேடம், அவங்களுடைய ஆசைகள் இது வந்து நம்ம பார்த்து அது மாதிரி நம்ம ஆகலையே, அது மாதிரி அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நம்ம அதையும் நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து நம்ம மனசை தூண்டி அதனால நம்ம வந்து மனசு கஷ்டப்பட்டு துன்பப்படுற ஒரு சுச்சுவேஷன் வருது. நம்ம நம்ம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி மலர் எடுத்துக்கலாம், அது எப்படிங்க மேடம்?
ரொம்ப நல்ல கேள்வி இல்லை. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி கேட்கவே இல்லை. நான் நானாக இருப்பதற்கு என்ன மலர் மருந்தை எடுப்பது? மற்றவங்களை பார்த்து அது பூனை புளியை பார்த்து பூனை சூடு போடுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது அவர்களுக்கான சுதர்மமா இருக்கலாம், நமக்கான சுதர்மமா அது இல்லாம இருக்கும் பல நேரங்கள்ல. இப்போ இந்த சாட்சி பாவத்துக்கு அப்புறம் உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்கும்.
நிச்சயம் கர்ம
அது அவங்களுக்கான கொஸ்டின் பேப்பரு இல்லையா, அவங்களுக்கான ஆன்சர் ஷீட் அது.
ஆன்சர் சரி.
ஓகே, இருந்தாலும் நான் நானாவே இருக்கணும். யாரை பார்த்தா நான் அவங்கள மாதிரி இல்லையே நான் ஃபீல் பண்ணாம இருக்கணும். அப்போ என்னுடைய தனித்தன்மை வெளியே வரணும்.
ம் ஆமாம், அதுதான் முக்கியம். நம்ம தனித்தன்மை இருக்கோம், அது வெளியே வர்றப்ப நம்ம அதை மறந்துடுவோம்.
தனித்தன்மைக்கான மலர் தேவதை சென்டாரி.
சரி,
நீங்க சென்டாரி அப்படின்ற ஒரு மலர் தேவதை, ஏன்னா மலர் மருத்துவம் வகுப்பு எடுக்கிறவங்க இந்த சென்டாரி மலரை பத்தி சொல்ல மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது ஸ்லேவ் ஃபிளவர் அப்படி சொல்லிடுவாங்க, அடிமை மலர் அப்படி சொல்லிடுவாங்க. ஆனா சென்டாரி மலர் தேவதையை நீங்கள் தினமும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தனித்தன்மை வெளிப்படும். நீங்க எந்த ஃபீல்டுல இருக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுல நீங்க தனியா தெரிவிங்க. சென்டாரி மலர் தேவதை பெரிய அளவுல உங்களுக்கு உதவி செய்வார்கள். வாழ்த்துக்கள் சார், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த ஒரு சாட்சி பாவம் கிளாஸ்க்காக சவுதியில இருந்து லீவ் போட்டு வந்திருக்கிறீங்க.
ரொம்ப thank you.
ரொம்ப வாழ்த்துக்கள் சார், நன்றி.